உங்களுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். பள்ளி கல்வி சார்ந்து, அதாவது ஒருங்கிணைந்த கல்வியியல் தொடக்க கல்வி நிலையில் பணியாற்றும் சிறப்பு பயிற்றுனர்களுக்கு இப்போ மதிப்பூதியம் உயர்த்தி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுனர்கள் தொடக்க கல்வி அளவில் சங்கத்தின் சார்பில் தங்களது மதிப்பூதியத்தினை 20,000-த்திலிருந்து 25,000ஆக உயர்த்தி வழங்கிடவும், காலமுறை ஊதியம் வழங்கிடவும், பணியினை நிரந்தரம் செய்திடவும் தொடர்ந்து கோரிக்கைகள் அளித்து வந்தது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். இதில் தமிழ்நாட்டில் மாற்றுத்திறன் மாணவ மாணவிகளின் நலன் கருதி குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009இன் படி மாற்றுத்திறனாளியுடைய பள்ளி வயதில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளும் அருகாமையில் உள்ள பள்ளியில் சேர்க்கை அளித்தும் அவர்களின் மாற்றுத்திறன் தன்மையை பொறுத்து அவர்களுக்கான சிறப்பு கல்வியும் சிகிச்சை பயிற்சிகளுக்கு சிறப்பு பயிற்றுநர்களால் ஆயத்த பயிற்சி மையங்களில் வழங்கப்பட்டு வருகின்றன. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியில் தற்பொழுது தொடக்க கல்வி நிலையில் 1995 சிறப்பு பயிற்றுநர்கள் மற்றும் இயன்முறை மருத்துவர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். தொடக்க கல்வி நிலையில் பணியாற்றும் சிறப்பு பயிற்றுநர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மதிப்பூதியம் குறித்து இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க. ஸோ இதில் 2010-11ஆம் ஆண்டில் தொண்டு நிறுவனத்துக்கு 7,500 ரூபா மதிப்பூதியமாக இருந்துச்சு. அதே 11-12இல் தொண்டு நிறுவனத்துக்கு 8,500 ரூபா நிர்ணயம் செய்யப்பட்டது. அடுத்து 12-13இல் அனைவரும் கல்வி திட்டத்தின் மூலமாக 10,000. அடுத்து 13-14இல் அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் 11,000. அடுத்து 14-15இல் அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் 14,000. 15-17இல் அனைவருக்கும் கல்வி திட்டம் மூலமாக 15,000மும், 17-19 ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியில் 16,000. அடுத்து 19-22இல் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியில் 18,000மும், இப்போ நவம்பர் 2022 ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியில் 20,000. ஸோ இப்படியாக இருந்ததை தற்பொழுது இடைநிலை கல்வி நிலையில் பணியாற்றும் 202 சிறப்பு பயிற்றுநர்களை கொண்டு 9 முதல் 12 வரை பயிலும் சுமார் 60,000 மாணவர்களுக்கு சிறப்பு கல்வி அளிப்பது என்பதில் கடினமான சூழல் உள்ள நிலையில் உரிய நேரத்தில் அம்மாணவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டிய திட்டங்கள் சென்றடைவதில் காலதாமதம் ஏற்படுவதனை களைய ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 1 முதல் 12 வரை பயிலும் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களை அவ்வொன்றியத்தில் உள்ள தொடக்க நிலை மற்றும் இடைநிலையில் பணியாற்றும் சிறப்பு பயிற்றுநர்களுக்கு சமமாக பிரித்தளிக்க வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. எனவும் சிறப்பு பயிற்றுநர்களின் மதிப்பூதியத்தினை உயர்த்துவதால் கூடுதல் செலவினம் 11 கோடியே 97 லட்சம் ஏற்படும் எனவும் தெரிவித்து, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியில் தொடக்க கல்வி நிலையில் பணியாற்றும் 1995 சிறப்பு பயிற்றுநர்களுக்கு தற்போது மாதம் ஒன்றிற்கு வழங்கப்படும் மதிப்பூதியத்தினை 20,000-இலிருந்து 25,000-ஆக உயர்த்தி வழங்குமாறு அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். ரைட்டுங்களா? ஸோ இதனை வந்து பரிசீலித்ததில் தான் இப்போ 1995 சிறப்பு பயிற்றுநர்களுக்கு மாதம் ஒன்றிற்கு வழங்கப்படும் மதிப்பூதியத்தினை வந்து 20,000-இலிருந்து 25,000-ஆக உயர்த்தி ஆணையிடுகிறது. ஸோ இதன் மூலமாக தற்பொழுது சிறப்பு ஆசிரியர்களுக்கான மதிப்பூதியத்தை வந்து 25,000-ஆக உயர்த்தப்பட்டிருக்குது. இது 7/12/2023 அன்று வெளியிடப்பட்ட அரசாணை 234 உறவுகளே. ஸோ மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.